எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பிளாட்டு. வடக்க பார்த்தமான அகலம் 30, நீளம் 72ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2160 சதுரடி இருக்குது. சதுரடி 400 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் நத்தம் பஞ்சாயத்தில் தான் மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 7லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. குடியிருப்புகளுக்கு பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட் அமைச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அப்ரூவ்டு பிளாட்டாகவும் இருக்குது. நத்தம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 200லேருந்து 300 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இப்போ புதுசாக அமையுள்ள மணக்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுலையும், மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியின் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். 30க்கு 72ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2160 சதுரடி இருக்குது. சதுரடி 400 ரூவா சொல்கிறாங்க. DTCP RERA approved plot. Road அகலம் 20 அடி இருக்குது. நத்தம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயும் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. குட் சமரிட்டன் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவுலையும் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.